பண்ணலாம்ல? வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணி பிரகாஷ், மனிதம் போற்றும் சேரிட்டபிள் ட்ரஸ்ட், சேலம். தற்போது தருமபுரியிலிருந்து, மை தருமபுரியிலிருந்து திரு சதீஷ்குமார் வந்திருக்காரு. அப்படி அவரோட எண்பதாவது தட்டணுக்கள் தானத்தை கொடுக்கறது வந்திருக்காரு. ஆஹ் இப்ப இந்த தட்டணுக்கள் தானத்துல நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகங்கள் இருக்கு. ஏன் எப்படி நீங்க பதினஞ்சு நாளைக்கு ஒன் டைம் தரீங்க அப்படின்ட்டு. இவரும் பதினஞ்சு நாள் கழிச்சு கொடுத்து கொடுக்குற வந்திருக்காரு. ஒவ்வொரு முறையும் நம்ம தட்டணுக்கள் தானம் கேட்கும் போது அடுத்த நொடி இவர்கிட்ட சொன்னோம்னா, இவரோட ரத்த வகையை சேர்ந்த தட்டணுக்கள் தேவைங்கும் போது அடுத்த நிமிஷம் வந்து நிக்கிறாரு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு மணி நேரம் மட்டும் தான் உங்க நேரத்தை நீங்க ஸ்ப- செலவு பண்ணணும். ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம உடம்புல இருக்கிற பிளட் வந்து இந்த ஆப்ரிசிஸ் மிஷின் கூட கனெக்ட் ஆகி இதுல தட்டணுக்கள் வந்து பிரிஞ்சு திருப்பி நம்ம உடம்புக்குள்ளார பிளட் போயிடுங்க. இவ்வளவுதாங்க இதுல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இது எல்லாருமே ரத்த தானம், அறுபத்தைந்து கேஜிக்கு மேல இருக்கிறவங்க அனைவரும் ரத்த தட்டணுக்கள் தானத்தை செய்யலாம். ஸோ தயங்காம தட்டணுக்கள் தானம் பண்ணலாம். இது யார் யாருக்கு பயன்படுதுன்னு பாத்தீங்கன்னா, புற்றுநோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கும், ஆஹ் அது மாதிரி டெங்கு காய்ச்சலால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. தயவுசெய்து யாரும் எந்த தயக்கமும் இல்லாம இந்த தட்டணுக்கள் தானத்தை வழங்கி விலை மதிப்பற்ற உயிர்களை காக்கிறதுக்கு வேண்டிக்கிறேன். இவர் மை தருமபுரி சதீஷ் வந்து தருமபுரியிலிருந்து வந்து கொடுத்துருக்காரு. வரத்துக்கு ஒரு மணி நேரம், ஒன்றே ஒன்னே கால் மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், போறதுக்கு ஒன்றரை மணி நேரம், தானம் பண்றதுக்கு ஒரு மணி நேரம் எடுத்துக்கிறாருங்க. இவ்வளவுதாங்க விஷயமே. தூரம் பெரிய விஷயம் இல்லைங்க, மனசுதாங்க முக்கியம். இப்போ தற்போது தட்டணுக்கள் தானத்தை பத்தினா அவரோட இத்தனை எண்பதாவது முறை கொடுத்துட்டு இருக்காரு. அவரோட அனுபவத்தை கேட்கலாம். அஹ் சதீஷ்குமார் ஐயா அவர்களுக்கு வணக்கம். உங்க தட்டணு தட்டணுக்கள் தானத்தை பத்தின உங்க அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். குருதி கொடையாளர்கள் உயிர் காக்கும் உன்னத சேவை செய்து வரும் அனைவருக்கும் வணக்கம். ஸோ மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு மகளிர் தினத்துல ரத்த தானம்னா என்னன்னே தெரியாம முதல் ரத்த ரத்த தானத்தை பதிவு செஞ்சேன். இப்போ இதுவரை நாற்பத்தஞ்சு முறை ரத்த தானமும் முப்பத்தஞ்சு முறை தட்டணுக்கள் தானமும் செஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த தட்டணுக்கள் தானம் வந்து விழிப்புணர்வு வந்து எப்படின்னா, ஃபர்ஸ்ட் இதை பத்தி Maruti blood bank Venkat sir தான் ஃபர்ஸ்ட் சொன்னார். அதுக்கடுத்து சேலம் மணிப்பிரகாஷ், தமிழ்நாடு ஃபுல்லா இல்லை இந்தியா ஃபுல்லா ஒரு தெரிஞ்ச ஒரு ரத்த தான தட்டணுக்கள் தான ஒருங்கிணைப்பாளர், கொடையாளர். ஸோ அவரோட விழிப்புணர்வு தட்டணுக்கள்லாம் என்ன அப்படின்றதுலேருந்து தெரிஞ்சதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நான் இன்னும் ஒரு தட்டணுக்கள் கொடையாளராக மாறி இன்னைக்கு என்னோட முப்பத்தஞ்சாவது தட்டணுக்கள் தானத்தை வழங்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் டோட்டலா பிளட்டு தட்டணுக்கள் ரத்தம் தட்டணுக்கள் சேர்த்தி எண்பதாச்சு. இதுல என்ன அப்படின்னா பதின ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கொடுக்கும்போது நமக்குள்ள ஒரு மாற்றம் தெரியுது. எப்படின்னா இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு உடல் உழைப்பு, அதாவது எக்ஸசைஸ்ன்னுவாங்க, அது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. இந்த தட்டணுக்கள் தானத்துல கொடுக்கும்போது நம்ம உடம்புல இருந்து தேவையில்லாத கலோரிஸ், கொழுப்புக்கள், நிச்சயமா குறையுது. நமக்கு ஒரு ரொம்ப ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கிறதும், நீங்க ஒன் வீக் பண்ற எக்ஸசைஸை இந்த ஒரே நாள்ல நீங்க இந்த பிளேட்லெட்ஸ் கொடுக்கும்போது கொடுத்துடலாம். நல்ல ஒரு அற்புதமான ஒரு செயல். ஒன் ஹவர்ன்றது நீங்க அப்படியே ஜாலியா படுத்துட்டு நீங்க செல்போன் ஓட்டுற மாதிரி அப்படியே படுத்துட்டு நீங்க பிளட் கொடுக்கலாம். பாத்தீங்கன்னா ஜாலியா இருக்கும்.
இதுல ஒரு ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். பல பேருக்கு இது ஒரு விழிப்புணர்வா இருக்கணும்ட்டு. இது கொடுக்கும்போது உங்களுக்கு ஏதாவது அசௌகரியங்கள் ஏற்பட்டிருக்கா?
ஆஹ் ரத்த தானம் அளக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ள ஆகும். பட் இந்த பிளேட்லெட்ஸ் வந்து ஒரு ஒன் ஹவர் ஆகும். பட் என்னன்னா நீங்க ஜாலியா படுத்துட்டு, அதாவது இந்த குமுதானாச்சி அந்த டைலாக் மாதிரி உங்க உங்க மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு நினைச்சு கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா எந்த ஒரு அசௌகரியமும் கிடையாது. பாருங்க, ஜாலியா டிவி ஓடுவோம், பாட்டு கேட்டுட்டு இருக்கலாம், நல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரி அப்படியே நீங்க ஒன் ஹவர் வந்து உங்களை மறந்து, அதாவது ஒரு உயிரை காப்பாற்ற போறோம் அப்படின்ற ஒரு சிந்தனையில நீங்க ரத்தம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா ஜாலியா இருக்கும். வேற ஒரு ஒண்ணுமே இருக்காது.
இதுல இன்னொரு கேள்வி சதீஷ் சார் அவர்களுக்கு, இந்த அசௌகரியங்கள் ஏற்பட்டிருக்கா உங்களுக்கு? ஏதாவது உடல் சோர்வு அது மாதிரி ஏதாவது ஏற்பட்டிருக்கா?
இல்ல, இது இது வந்து என்னோட முப்பத்தஞ்சாவது தட்டணுக்கள் தான். இது வரைக்கும் வந்து நான் இந்த தட்டணுக்கள் கொடுத்துட்டு ரொம்ப டயர்டா இருக்கு அந்த மாதிரி ஒரு நாள் கூட அது நடந்தது கிடையாது. எல்லாத்துக்கும் வந்து ரத்த தானத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளோட மனசுதான் காரணம்.
இன்னொன்னு, இந்த கை வலி அந்த மாதிரி ஏதாவது இருக்கா உங்களுக்கு ஏதாவது?
இல்ல, இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம அந்த நீடில் குத்தும் போது வந்து கரெக்டா அந்த வெயில்ல குத்திட்டாங்கன்னா நமக்கு அந்த எந்த பிரச்சனையும் வராது.
ஆ
ரைட்டா? இப்ப நம்ம தவறதெல்லாம் எங்கேயாவது இடிச்சுக்கிட்டா கூட நம்ம எங்க இடிச்சோமோ அந்த இடத்துல வலிக்கும்.
ம்.
பட் இது ஆனா வந்து கரெக்டா அவங்க ஃபிட் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது இதுல பெயின் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நார்மலா இருக்கு.
அதனால அடுத்த நாள் நீங்க அந்த எந்த வேலையிலையும் செய்றீங்க தொடர்ந்து?
அடுத்த ஒன் ஹவர்லேயே செய்வேன். இது ஒரு ப்ராசஸ் ஒன் ஹவர் முடிச்சுட்டு ஒரு ஒன் லிட்டர் தண்ணி குடிப்பேன்.
ம் ம் வண்டி ஓட்டுறது அந்த மாதிரி ஏதாவது?
அப்புறம் நம்ம ஒர்க் எல்லாமே நம்ம எல்லாமே எல்லாமே செய்யலாம்.
ஓகே ஓகே ஓகே. நீங்க வெயிட் தூக்குறது அதெல்லாம் பண்றீங்க, எல்லாம் அது நடக்கிறது. ஆ ஆ
வெயிட் தூக்குறது மட்டும் நீங்க நார்மலா பிளட் கொடுத்தாலே ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வெயிட் தூக்க வேணாம்னு சொல்லுவாங்க.
Okay.
But twenty four hours நீங்க தூக்காம இருக்கிறது நல்லது. வெயிட் ஏன்னா ரொம்ப இப்போ மேக்சிமம் எல்லாம் பிளட் கொடுக்குறவங்க வந்து ரொம்ப வெயிட் தூக்குற மாதிரி இருக்காது. எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு.
ம்
தூக்குறதா இருந்தா கூட நல்லா ஒன்றும் பிரச்சனை
சரிங்க. இதன் மூலியமா இளைஞர்களுக்கு கொடையாளர் ரத்த தானம் வழங்குற தயங்குறாங்க நிறைய பேர். இதன் மூலியமா நீங்க அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களா?
இல்லை. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, ரத்த தானம் கொடுக்கறதுக்கே பல ஆண்கள் தயங்குறாங்க. அப்படி இருக்கும்போது பெண்களும் ரத்த தானம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தட்டணுக்கள் தானம் விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கும். இப்ப இப்ப ஆண்களே வந்து தட்டணுக்கள் தானமா அப்படின்னு யோசிக்கிற சமயத்துல தமிழ்நாட்டுல இது வரைக்கும் ஒரு மூணு லேடிஸோ நாலு லேடிஸோ தட்டணுக்கள் தானமும் கொடுத்துருக்குறாங்க. வெள்ளை அணுக்கள் தானம் கொடுக்குறாங்க, அவங்களும் கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
ஏன்னா வந்து இப்ப எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு அவேர்னஸ் வந்துட்டு இருக்கு.
ம் ஆமா.
இது வந்து நமக்கு வந்து ஒரு மனசு
ஆண்களோட ஆண்களோட பெண்களுக்கு நிறைய அவேர்னஸ் ஜென்ரேட் ஆயிருக்குங்க.
பெண்களுக்கு அவேர்னஸ் நிறைய ஜென்ரேட் ஆயிருக்கு. இது வந்து எப்படின்னா மனசு மட்டும்தான் காரணம், ஒரு உயிரை காப்பாற்ற போறோம், அவ்வளவுதான். ஸோ எப்பயுமே வந்து ஒரு மனிதாபிமானமா நம்ம ஒரு நம்ம மனசு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த தட்டணுக்கள் கேன்சர் பேஷண்ட்டுக்கு முக்கியமா தரோம், டெங்கு பாதிச்சவங்களுக்கு தரோம். கண்டிப்பா இது வந்து எப்படின்னா ஒரு வரப்பிரசாதம் தான். இது ஒரு விழிப்புணர்வு வந்து எல்லாத்துக்கும் சென்றடைஞ்சா இது ஒரு வரப்பிரசாதம்.
ஆ உண்மை. சரிங்க, நன்றி, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. நூறு நூறை கடந்து இருநூறை கடந்து நீங்க இந்த தட்டங்கள் தானம் செய்யணும்னு இதன் மூலியமா எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றிங்க.
நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மனிதம் போற்றுவோம்.